அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம பழைய பித்தளை மற்றும் வெண்கல பொருட்கள் தொடர்ந்து வீடியோ அப்டேட் பண்ணிட்டு வரோம். இது வரைக்கும் நம்ம 150க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் நம்ம தொகுத்து இந்த யூடியூப் சேனலில் நம்ம போட்டுட்டு வந்துட்டுருக்கோம். நிறைய கஸ்டமர் நிறைய வாங்கி நிறைய பயனடைஞ்சிருக்காங்க. அந்த வகையில் இன்றைக்கி உள்ள என்னென்ன பொருட்கள் இருக்குது அப்படிங்கிறது இந்த வீடியோக்குள்ளே போய் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்ப்போம் வாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. வெண்கல பொருட்கள் ஆகட்டும், வெள்ளோடு வெண்கலமாக இருக்கட்டும், விளக்காகட்டும், நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. அதனால் அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஒரு ஹம்பிள் ரெக்வஸ்ட்டு, யாரும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு தேவையான பொருட்கள் இந்த வீடியோ லாஸ்ட்டில் கூட வரலாம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா வெண்கலத்தினால செஞ்ச அந்த விஷ்ணு நாம விளக்கு தான். இது காரைக்குடி சைடு இருக்கக்கூடிய அந்த விளக்கு தான் விஷ்ணு நாம விளக்கு. இதுக்கு பின்னாடி பாருங்கள், அந்த விஷ்ணு நாம விளக்கில் யார் யாருக்கு சீதனமாக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது இருக்குது பாருங்கள். அது எந்த அளவுக்கு பழைய தமிழ் ஸ்கிரிப்ட், அதாவது நம்ம இதில் கல்வெட்டில் எழுதியிருக்க அந்த தமிழ் ஸ்கிரிப்டோட அதுக்கு அடுத்த ஜென்ரேஷனில் உள்ள ஸ்கிரிப்ட் இருக்குது பாருங்கள். ஸோ இது எந்த அளவுக்கு பழசு அப்படிங்கிறது இதில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது பேர் வந்து பால்படி. அந்த பால்படி தான் இது. அந்த பால்படியே எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்களேன், எவ்வளோ அழகாக க்ளீனாக இருக்குது பாருங்கள். அந்த பால்படி ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. இது நம்ம வீட்டு வாசலில் நம்ம தொங்க விடுவோம் இல்லையா, அந்த மணி தான் இது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தண்ணி குடிக்கிறதுலே பாதம் வச்ச டம்ளர் இங்கே பாருங்கள். இந்த மாதிரி பாதம் வச்சு தண்ணி குடிக்கிறதுலே பாதம் வச்ச டம்ளர். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கொம்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, இந்த சிவவாத்தியத்தில் வர கொம்பு. இது வந்து பார்த்திங்கன்னா மலையில் வாழ்வாங்க இல்லையா, ட்ரிபிள் மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் இது. அந்த மலையில் வந்து மலைவாழ் மக்கள் வாசிக்கக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு தான். ரொம்பவே பழைய காலத்து இசைக்கருவி இது. ஸோ நம்ம சோ பீஸாக கூட அதை மாட்டி வச்சுக்கலாம். ரொம்ப பழைய இசைக்கருவி இது. இது ரொம்பவே ஆன்டிக்கான பொருள். என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்ணாடி வைக்கக்கூடிய அந்த கண்ணாடி பெட்டிங்க இது. அந்த காலத்தில் பித்தளையிலே கண்ணாடி, மூக்கு கண்ணாடி வைக்கிறதுக்கு ஒரு பெட்டி வச்சுருக்காங்க பாருங்க, கண்ணாடி பாக்ஸு. ரொம்பவே கலெக்டபிள் பொருள் இதெல்லாம். சிக்குவாரி. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ராமர் பட்டாபிஷேகம்.
அடுத்து பணியார சட்டி பாருங்களேன், 7 குழி உள்ள பணியார சட்டி. எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோவில் 5 குழி போட்டுருவோம். இதில் 7 குழி உள்ள பணியார சட்டி நல்லா இருக்குது, நல்லா வெயிட்டாக இருக்குது. அடுத்து ஒரு வெண்கல பவுல் பாருங்களேன், முறி வெண்கலம். அது முறி வெண்கலத்துலேயே பவுல் பாருங்கள், ரொம்ப ரேர் பீஸு, பாலிஷ் பண்ணியிருக்கு, அழகாக இருக்குது பாருங்கள் அந்த பவுல். அடுத்தது நட்கட்டர், நம்ம பெருங்காயம் கட் பண்ணுறது கட் பண்ணிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் நட்கட்டரு. நிறைய பேர் கேட்டீங்க வெள்ளோடு வெண்கலம் வேணும், வெள்ளோடு வெண்கலம் வேணும், சின்னதாக வந்தால் சொல்லுங்கன்னு. உங்களுக்கானது தான் இது. ஒரு 1.5 லிட்டரு பிடிக்கும் பாயசம் வைக்கிறதுக்கு. இதில் பாயசம் இல்லை கேசரி கிண்டியை சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கேரளாலாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே டெம்பிள்ஸில் இதுதான் யூஸ் பண்ணுறாங்க இந்த வெண்கலம், பியூர் வெண்கலம். இதில் வெள்ளி கண்டென்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், அதனால தான் இது வந்து வெள்ளை கலராக இருக்குது, வெள்ளோடு வெண்கலம். அடுத்தது நம்ம முறி தட்டுலேயே ரொம்ப சின்ன தட்டு, மினி தட்டு. இங்கே பாருங்கள் எவ்வளோ மினி பாருங்கள். இது முறி தட்டுலேயே. இது எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, நம்முடைய விளக்கு இருக்கு இல்லையா, நல்ல விளக்கு, இதில் வாசலில் ஏற்றி வைக்கக்கூடிய அந்த விளக்கு வைக்கிறதுக்கு விளக்கு தட்டாக யூஸ் பண்ணலாம். இதில் காயின்ஸ் போட்டு வச்சுட்டு அது மேலே ஏதாவது நம்ம சுவாமி விக்கிரகங்கள் வைக்க வச்சுக்கலாம், இல்லை சுவாமிக்கு பிரசாதம் வைக்கிறதுக்கு வச்சுக்கலாம். குட்டி தட்டு முறியில் கிடைக்கிற ரொம்ப ரொம்ப ரேரு, 100% ரேருங்க இது, அடிச்சே சொல்கிறேன். இது வந்து நம்ம சோமாசா போடக்கூடிய இந்த சோமாசா கரண்டி, அதிலே பார்த்தீங்கன்னா பிரான்ஸில் இருக்குது, நல்லா பாலிஷ் பண்ணியிருக்கு. அடுத்தது இது சாம்பிராணி போடக்கூடிய இந்த சாம்பிராணி ஹோல்டர் தான் இது. இது வாலுருளி. உருளிலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொடி வச்சுருக்கோம், வால் உருளி. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒத்த தீபம் பாருங்கள், இந்த மாதிரி வேலைப்பாடுகளோடு உள்ள ஒத்த தீபம், சாமிக்கு ஏற்றக்கூடிய அந்த ஒத்த தீபம். 2 வெண்கலப்படி, சின்ன சின்ன படி, 2 படி, அரிசி அதெல்லாம் அளந்துக்கிறதுக்குள்ளே வெண்கலப்படி. இது ஆக்சுவலாக முன்னாடி டீ வடிகட்டி இருக்காங்க. எந்த மாதிரி டீனா அந்த இதெல்லாம் வரும் இல்லையா, இலை மாதிரியே டீ இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பெரிய பெரிய டீ வடிகட்டுறது. சின்ன டீ தூள்லாம் அதில் வடிகட்ட முடியாது. இல்லை வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயில் ஃபில்டர் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் வடைலாம் பொரிச்சிங்கன்னா அதில் இருக்கிற ஆயில் வந்து எப்படி ஃபில்டர் பண்ணுவீங்க? நம்ம டீ ஃபில்டரில் ஃபில்டர் பண்ணிங்கன்னா ஆயில் கீழே இறங்காது. ஸோ அந்த பர்பஸுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்பளம் சுட்ட எண்ணெய், சுட்ட எண்ணெயெல்லாம் ஃபில்டர் பண்ணும்போது அதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். லெமன் புளிஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம், அதுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்தது நம்ம வெண்கலம் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், வெண்கலத்துலேயே ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஒரு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா வெண்கலத்தில் ஈயம் பூசி வச்சுருக்கேன். ஏன்னா ஏற்கனவே உள்ளவங்க ஈயம் பூசினதுனால நம்மளும் அது வெள்ளி ஈயம் பூசி பாலிஷ் பண்ணி வச்சுருக்கோம். பியூர் வெண்கலம் தான். இதுவும் பியூர் வெண்கலம். இங்கே பாருங்கள், கையா உருளி சீல் இருக்குது பாருங்கள். சீலோடு இருக்கக்கூடிய அந்த உருளி பாருங்கள், நல்லா பாருங்கள், சீலோடு இருக்குது கையா உருளி. இதுவும் ஈயம் பூசி நான் வச்சுருக்கேன். ஸோ சில பேர் உப்புமா பண்ணுறதுக்கெல்லாம் அதிலே வச்சிடுறாங்க. ஸோ அவங்கள மாதிரி கஸ்டமருக்கு இது கேட்குறாங்க, அந்த மாதிரி ஈயம் பூசி கேட்குறாங்க. சார் வெண்கலமாக இருந்தாலும் எனக்கு ஈயம் பூசி கொடுங்க ஒரு சேஃப்டிக்கு கேட்குறாங்க. அந்த மாதிரி கஸ்டமருக்கு இது தேவைப்படும். அதே மாதிரி கிச்சனில் வச்சுக்கிறதுக்கு பாருங்கள், நீங்கள் பால் தயிர் ஏதாவது கிச்சனில் வச்சுக்கலாம். இதுவுமே நல்லா ஈயம் பூசியிருக்கேன். உள்ளுக்குள்ளே வாஷ் பண்ணிங்கன்னா அந்த பிளாக்லாம் போயிடும். ஸோ ஈயத்தோடு இருக்குது, பாலிஷோடு. ஒத்த தீபம் நல்ல குழியாக இருக்குது பாருங்கள், நின்று எரியும் ஒத்த தீபம். அடுத்தது நிறைய பேர் எண்ணெய் சட்டி கேட்குறீங்க, ரொம்ப வெயிட்டான எண்ணெய் சட்டி குழியாக வேணும் சார், நல்ல வெயிட்டாக ஹெவி பீஸாக வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இது பித்தளை தான். 3 கிலோவுக்கு மேலே வெயிட் இருக்குங்க, 3.5 கிலோ இருக்குது வெயிட்டு. நல்ல ஈயம் பூசி சூப்பராக குழியாக இருக்குது பாருங்கள். யாருக்காவது தேவைன்னா சொல்லுங்கள். நல்ல எண்ணெய் சட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து இது ஒரு அடுக்கு சட்டி, ஒரு 2.5 லிட்டரு தண்ணி பிடிக்கக்கூடிய அடுக்கு சட்டி, ஈயத்தோடு இருக்குது. சாம்பார் அந்த மாதிரி தான் வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி சொம்புலாம் இருக்குல்ல, இது பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் இதை மூடி வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி குடிக்கிற சொம்பு ஃபுல்லாக பாலிஷ் பண்ணி சூப்பராக வச்சுருக்கேன். கீழே பாருங்கள், 4 காலோட இருக்குது. நல்ல பர்ஃபெக்ட் கண்டிஷனாக இருக்குது. இந்த ஃப்ளவர் வச்சுக்கிறதுக்கு இல்லை சுவாமிகிட்ட ஏதாவது வச்சுக்கிறதுக்கு உள்ளது எவ்வளோ ஒரு வேலைப்பாடோடு இருக்குது பாருங்கள். ஸோ நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய திருவாசகம் புக்காக இருக்கட்டும், ஒரு பைபிளாக இருக்கட்டும், ஒரு குரானாக இருக்கட்டும், இது மேலே நம்ம தூக்கி அழகாக வச்சுக்கலாம். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த சங்கு பாலாடை மூணாக பார்த்திங்கன்னா நல்லா மடிச்சு விட்ருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த மாதிரி 3 பீஸ் இருக்குது நம்மள்கிட்ட இந்த பாலாடையில், வேறு வேறு டிசைனில் இருக்குது. யாருக்கா தேவைப்பட்டால் சொல்லுங்கள். பழைய மண்ணெண்ணெய் விளக்கு பாருங்கள், பியூர் பிரான்ஸில் இருக்கக்கூடிய மழைய மண்ணெண்ணெய் விளக்கு, பிரான்ஸ் இது. முறி டம்ளர், ஒரு டிஃப்ரெண்ட் ஷேப்பில் இருக்கக்கூடிய முறி டம்ளர்.
இது பாருங்கள், அரிசி கொட்டி வைக்கிற ட்ரம்மு ஒரு 4 கிலோ வெயிட் இருக்கும். ஃபுல்லாக உள்ள வெள்ளியம் பூசி இருக்குது, பக்கா வெள்ளியம் பூசி இருக்குது, நல்ல கண்டிஷனில் இருக்குது அந்த ட்ரம்மு. அதே மாதிரி வாளி பாருங்கள், சுவாமிக்கு பிரசாதம் எடுத்துகிட்டு போகக்கூடிய வாளி 2 கிலோ வெயிட் இருக்குது, நல்ல கண்டிஷனில் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம குருவாயூர் விளக்கு. இது வந்து லாக் டைப்பு, நில விளக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த விளக்கு. Pure bronze, 100 years before use பண்ணக்கூடிய அந்த விளக்கு தான், பியூர் பிரான்ஸு. மேலே பார்த்தீங்கன்னா எப்படி கலெக்டர் மாடலில் வராது, லாக் டைப்பில் வரும். ரொம்பவே நல்லா ஆன்டிக்கான பொருள் அது. அடுத்தது பாருங்களேன், நம்ம இஞ்சி பூண்டு இடிக்கிறது, அதிலே பெருசு 4 கிலோ வெயிட் இது. அதுலேயே சின்னது, ரொம்ப க்யூட் மாடல். இங்கே பாருங்கள், இந்த மாடல் கண்டிப்பாக நிறைய பேர் கேட்பீங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது. இது பாருங்கள், உள்ளுக்குள்ளே குழவி மாதிரியே மாடல் பாருங்கள். இந்த மாடல் நிறைய பேர் கேட்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. மகாமேரு, மகாமேருவே பார்த்திங்கன்னா பிரான்ஸில் இருக்குது. மேரு வந்து வீட்டில் வச்சா அவ்வளோ ஒரு விசேஷம். குபேரர் பாருங்கள், நல்ல முகமைப்போடு இருக்கக்கூடிய அம்மன் பாருங்கள், நல்லா எவ்வளோ ஒரு முக அமைப்பு பாருங்கள், சிரித்த முகத்தோட முக லட்சணமாக இருக்குது பாருங்கள். அடுத்தது மகாலட்சுமி, சரஸ்வதி பாருங்கள், எவ்வளோ அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு சரஸ்வதி. அடுத்தது சின்ன ஒரு டம்ளர், பிரான்ஸ் டம்ளர். காமதேனு பாருங்கள், ரொம்ப ரேர், ரொம்ப ரொம்ப ரேர். அதுவும் இந்த மாதிரி பிரான்ஸில் ரொம்ப ரேர். இங்கே பாருங்கள், பிரான்ஸு வெயிட் ரொம்ப வெயிட் இருக்கும், ஒரு கிலோவுக்கு மேலே வெயிட் இருக்கும். ரொம்ப ரேரான ஒரு இது. இது வந்து ஹேண்ட்மேடு பாருங்கள், ஃபுல்லாக ஹேண்ட்மேடு. அடுத்தது வெண்கல பானை, ரொம்ப நல்லா பியூர் கண்டிஷனில் இருக்கக்கூடிய வெண்கல பானை. சும்மா கையால் சுண்டி விட்டாலே போதும், அந்தளவுக்கு ஒரு குவாலிட்டியான ஒரு வெண்கல பானை. அடுத்து சின்ன சின்ன பொருள்லாம் பார்ப்போம். இங்கே பாருங்கள், மினியேச்சர் ஒரு சொம்பு, ஒரு 200 ml பிடிக்கக்கூடிய பிராண்ட் சொம்பு. அடுத்தது ஆயில் ஊற்றி வச்சுக்கிறதுக்கு பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். அடுத்து இது பார்த்திங்களா, சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுறதுலேயே ஒரு டிஃப்ரெண்ட் யூனிக்காக இருக்குது பாருங்கள். வெள்ளை பித்தளை இது.
அடுத்து சின்ன உருளி. சின்ன உருளி தானே ரொம்ப ரேரு. ஸோ அதனால் நம்ம சின்ன உருளி இந்த வாட்டி கலெக்ஷனில் வச்சுருக்கோம். படியெல்லாம் பாருங்கள், ரொம்பவே நல்ல சூப்பரான படியாக இருக்கும். எவ்வளோ வேலைப்பட்டிருக்கு பாருங்கள். இன்னொரு படி காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், ரொம்ப ஃபுல்லாக புதுசு மாதிரியே இருக்கும், அப்படி யூஸ் பண்ணாத பொருள். அதிலே இது சின்ன படி, அதுக்கு அடுத்து உள்ள சைஸு. இங்கே ரெண்டு காமிச்சோம் இல்லையா, இது அதுக்கு அடுத்தது சைஸு. அடுத்து நல்ல ஒரு காஃபி ஃபில்ட்ரு, ஒரு சின்ன ஃபேமிலி குடிக்கக்கூடிய ஒரு அழகான காஃபி ஃபில்ட்ரு. ரொம்ப பேர் கேட்டீங்க. அதே மாதிரி ஒரு வெண்கல சந்தன பேலா. ஸோ இன்றைக்கி உள்ள கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறையாவே நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுட்டோம். ஸோ இந்த பொருட்கள் நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு எந்த பொருள் வேணுமோ அந்த பொருளை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. அதோட விலை, அதோட பொருள் என்ன சைஸ் இருக்குது எல்லாமே உங்களுக்கு நான் வாட்ஸ்அப்பில் தனியாக அனுப்பிச்சி வைக்கிறேன். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.